எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் ரெட் குருமா, அதுக்கு ரொம்ப ஆப்டாக கீ ரைஸ் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு டேஸ்டான பர்ஃபெக்டான ஒரு கீ ரைஸ் ரெட் குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கீ ரைஸ் செய்யறதுக்கு கால் கிலோ நான் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் ஜீரக சம்பா எடுத்துக்கலாம், பாசுமதி ரைஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு முறை நம்ம தண்ணியில் அலம்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற போடலாம். அதாவது இந்த தாளிதம் ரெடி பண்ணுற வரைக்கும். மூணு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய், ஜாதிபத்திரி, பிரிஞ்சி இலை, அஞ்சாறு மெல்லிசாக இருக்கிற சின்னதாக பச்சை மிளகா, ஒரே ஒரு வெங்காயம் நீல வாக்கில் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தாளிதத்துக்கு. கீ ரைஸ் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதுக்கு நெய் சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சூடு ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஷைனிங்காக இருக்கும், கோட்டிங்காக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த எண்ணெய் சேர்க்கறது. இப்போ முதல்ல வந்து நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். இந்த ஹைதராபாத் பிரியாணிலாம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் உங்களுக்கு வெங்காயம் வதக்கிப்பாங்க. அந்த அளவு அதிகமாக வதக்கலைன்னா கூட கொஞ்சம் நிறம் மாற வரைக்கும் வதக்கணும். இந்த டைமில் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம முந்திரி பருப்பு, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிண்டே இருக்கணும். பச்சை மிளகாயை நான் கீறாமல் முழுசு முழுசாக போட்டிருக்கேன். அதனால் காரம் அதிகமாக இருக்காது உங்களுக்கு. நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன மூடி தேங்காய் மூடியிலே துருவி ரெண்டு பால் எடுத்திருக்கேன். முதல் பால் ரெண்டாம் பால் சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்தோம்னா ஒரு டம்ளர் நார்மல் வாட்ரு. இதுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் நான் கல் உப்பு சேர்க்குறேன். அதிக அளவு உப்பு சேர்த்துடக்கூடாது. தேங்காய் பால் நெய் சேர்க்குறப்ப உங்களுக்கு உப்பு அதிகமாக தேவைப்படாது. ரொம்ப மைல்டாக இருக்கணும். ரொம்ப காரமோ உப்போ எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த பச்சரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி வரணும். உடனே நம்ம லிட்டு போடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க ஆரம்பிக்கணும். இந்த அரிசி சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் ஒரு முறை கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம பாருங்கள் லிட்டு போட்டு மூடி ரெண்டு விசில் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். கண்டிப்பாக உடனே நம்ம சிம் ஃப்ளேமில் மாற்றிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும். தேங்காய் பால் இருக்கிறதுனால நிதானமாக தான் வேகணும். இப்போ பாருங்கள், அடுத்தது சிகப்பு கலர் குருமா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டு இந்த எல்லா காயுமே வேக வைக்கணும். வேக வச்சுட்டு நம்ம குருமா செஞ்சால் நல்லாயிருக்கும். கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த வேக வச்சோன்னே இந்த கலர் பார்த்தீங்களா, சும்மா ஒரு கொதி விட்டால் போதும். ரொம்ப நேரம் நமக்கு வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு கொதி விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாவோட இது வேக வைக்க போகிறோம். அதே வாணலியிலே ஒரு குழிக்கரண்டி நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தாளிதம் பார்த்திங்கன்னா சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாமே வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். இப்போ சிகப்பு கலர் குருமான்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக நான் வரமிளகா சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் விட்டது எல்லாமே எல்லாமே வதக்கி அரைக்க போகிறோம். ரொம்ப வேலையும் சுலபம். பாருங்கள், அடுத்தது தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் வதக்கிறேன். இப்பயே தேங்காய் போட்டோமே நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய்லாம் சேர்த்து வறுக்கிறீங்களோ, ஒரு நாள் காத்தால ஏர்லி மார்னிங் நீங்கள் இந்த குருமா செஞ்சால் கூட நைட்டு வரைக்கும் உங்களுக்கு வீணாகவே போகாது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயத்தை இது கூட சேர்க்குறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம இதுக்கு சேர்க்குற மாதிரி பூண்டு, இஞ்சி அதையும் சேர்த்துக்கணும். பாருங்கள், பூண்டு சேர்த்துக்கிறேன். எல்லாம் முழுசு முழுசாகவே சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணலாம். இது கூட இந்த மாதிரி நம்ம வறுத்துன்னு இருக்கப்பே முதல்ல நம்ம வந்து மிளகா போட்டாச்சு இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்தது பாருங்கள், கொஞ்சம் மல்லி சேர்த்துக்கிறேன். மல்லி வந்து மிஸ் பண்ணாமல் போடுங்க, அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கிறேன். மிளகாயை நான் வறுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கண்டிப்பாக இது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்க்கணும். பாருங்கள், மிளகா அஞ்சு மிளகா போட்டிருந்தேன், எடுத்து வச்சுட்டேன். திக்னஸுக்காக ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை நான் உடச்சி போட்டிருக்கேன். இது நல்லா திக்னஸ் கொடுக்கும். முக்கியமாக பாருங்கள், இதில் கசகசா சேர்க்கலை, ஏன்னா எல்லா இடங்களையும் கசகசா கிடைக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கலர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது எல்லாத்தையுமே சேர்த்து வறுத்தாச்சு. வறுக்கிறப்பயே வாசனை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதையே உங்களுக்கு பச்சை கலராக வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி, பச்சை மிளகா போட்டிங்கன்னா இந்த கிரேவி வந்து பச்சை கலரில் இருக்கும். ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். பாருங்கள், எல்லாமே வதக்கியாச்சு. அப்படியே நம்ம அரைச்சிட்டு குருமா பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஈஸி. இப்போ வதக்கி வச்ச பொருட்கள்லாம் நம்ம வாணலிலேருந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே வாணலிலே குருமா பண்ண போகிறோம். இப்போ வேக வச்ச தண்ணி, காய் வேக வச்ச தண்ணி சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு டீஸ்பூன் நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயில் ஒரே ஒரு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் தக்காளியும் சேர்த்துக்க போகிறேன். அப்புறம் குடமிளகா, குடமிளகா வேக வைக்காமல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்சு எடுத்துருக்கிற பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி, மிக்ஸ்டு வெஜிடபிள் குருமா அப்படின்னு கூட இதை சொல்லலாம். எல்லா காயும் சேர்த்துருக்கோம் இல்லையா, மிக்ஸ்டு வெஜிடபிள் ரெட்டு குருமா அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாத்தையும் ரொம்ப நேரம் வதக்கணும்னு கிடையாது. ஆல்ரெடி வேக வச்சதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க வச்சா இந்த குருமா ரெடி. நல்லா காணும். இது என்னென்னா முக்கியமாக நல்லா காணும். கொஞ்சமாக நம்ம விழுதெல்லாம் அரைச்சா கூட கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா இந்த குருமா பத்து பேர் சாப்பிட்ற அளவு கிடைக்கும். காய்கறி இந்த வதக்கின அந்த சாமான்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா காணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கன்றேன். பாருங்கள், நம்ம ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. நேரம் ஆக ஆக இன்னுமே திக்காகும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா.
வெங்காயம், தக்காளின்னு சொல்லிட்டு அந்த திக்காக இருக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ நம்ம அந்த கிரேவி சேர்த்துருக்கோம். இது கூட பாருங்கள், கொஞ்சம் கரம் மசாலா, இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நிறைய கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட்டா ஒரு அருமையான mixed vegetable red kurma ready. ஒரு கொதி வர்றதுக்காக லிட்டு போட்டு மூடியிருந்தேன். இப்போ ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நிறைய கொத்தமல்லி தூவி நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா கீ ரைஸ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கீ ரைஸ் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். குக்கர்லேருந்து எப்போதுமே நீங்கள் குக்கரில் எந்த ஒரு வெரைட்டி ரைஸோ எது செஞ்சாலுமே விசில் எடுத்த உடனே, அதாவது வெயிட் ரிலீஸ் ஆன உடனே நம்ம லிட்டு திறந்துட்டு ஒரு கரண்டியால் உடனே கிளறி விட்டுடணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே களி மாதிரி கேக்கு மாதிரி அப்படியே ஒட்டிக்கும். நல்லா உதுத்து விட்டுட்டு திருப்பியும் கூட நீங்கள் அப்படியே குக்கரில் வச்சிருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதே சமயத்தில் குக்கரில் அடி பிடிக்கல. நான் சொன்ன அளவுக்கு ஒரு டம்ளர் தேங்காய் பால்னால் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு சிம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டிங்கன்னா இந்த கீ ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக இதை கொடுக்கலாம். காத்தாலே கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு இந்த சைட் டிஷ்ஷு குருமா பண்ணிட்டோம்னா நைட்டுக்கு நம்ம ஏதாவது ஒரு டிஃபன் ரெசிபி செஞ்சுட்டு ஒரே வேலையாக போயிடும். காத்தால குருமா வச்சுட்டா ஒரு ரைஸுக்கும் ஆகட்டும், நைட்டு டிஃபனு எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபி ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.